ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் அண்ட் டிலைட்டை பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம இன்ட்ரோடக்ஷனை பத்தி இப்போ நம்ம பார்த்துருவோம். ஹெல்த் கேர்ல இருக்கிற குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டை பத்தி இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள்ல முதல் என்ன அப்படின்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டிலைட். இது ரெண்டையுமே நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வரனால நம்மளோட குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இப்போ நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். சாட்டிஸ்ஃபேக்ஷன்றது என்ன அப்படின்னா வரக்கூடிய பேஷண்டோட பேசிக் நீட்ஸை மட்டும் கவனிக்கிறது இல்லாம அதையும் தாண்டி வந்து அவங்களை கவனிச்சுக்கிறதா சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதுதான் ஒவ்வொரு பேஷண்ட்டும் விரும்புவாங்க. இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன்ல முக்கியமான டைப்ஸை வந்து பார்ப்போம். இதுல முதல் வந்து 5 டைப்ஸ் இருக்கு. அந்த 5 டைப்ஸ் என்னென்னன்றதை முதல் பார்ப்போம். Accessibility, communication, competition, facilities, outcome. இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அக்சசபிலிட்டி பத்தி பார்க்க போறோம். இப்போ ஒரு பேஷண்ட்ஸ் வராங்க அப்படின்னா அவங்க வந்து டாக்டர்ஸ் வந்து ஈஸியான மெத்தட்ல வந்து டாக்டர்ஸ் வந்து பேஷண்ட் கிட்ட பார்க்க வைக்கணும். ரெண்டாவது வந்து கம்யூனிகேஷன். டாக்டர்ஸ் கிட்டயும் நர்ஸு கிட்டயும் பேஷண்ட் வந்து நல்ல பேச்சுவார்த்தை இருக்கணும். மூணாவது என்ன அப்படின்னா காம்படன்ஸ். வரக்கூடிய பேஷண்ட் வந்து கரெக்டான டாக்டர்ஸ் கிட்ட வராங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணணும். நாலாவது வந்து என்ன அப்படின்னா ஃபெசிலிட்டிஸ். ஹாஸ்பிட்டல்ஸ்ல எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கணும். அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலோட என்விரான்மெண்ட் வந்து கிளீனா இருக்கணும். முன்னாடி பார்த்த இந்த 4 விஷயத்தையும் சேர்த்து இந்த அவுட்கமும் பார்த்தோம் அப்படின்னா பேஷண்டோட ரெக்கவரி ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து டிலைட்டை பத்தி பார்க்க போறோம். டிலைட் அப்படின்னா என்ன அப்படின்னா பேஷண்டோட எக்ஸ்பெக்டேஷன்ஸையும் மீறி நான் வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்றது தான் டிலைட். இப்போ வந்து நம்ம டிலைட்டோட டைப்ஸை பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா பர்சனலைசேஷன், செகண்ட் வந்து எம்பத்தி, தேர்ட் வந்து இனோவேஷன், ஃபோர்த் வந்து சர்ப்ரைஸ், ஃபிஃப்த்து வந்து அப்படின்னா சீம்லெஸ்னஸ். ஃபர்ஸ்ட் வந்து பர்சனலைசேஷனை பத்தி பார்க்க போறோம். பர்சனலைசேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் வந்து தனிப்பட்ட முறையில வந்து கவனம் செலுத்தணும். செகண்ட் எம்பத்தி அப்படின்னா ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஹோல் ஹார்ட்டடா வந்து கேர் கொடுக்கணும், அதுதான் எம்பத்தி. வந்து இனோவேஷன், டெலிமெடிசின் மாதிரி ஒவ்வொரு மருத்துவத்துறையில வந்து ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்ஸையும் வந்து புதுசு புதுசா கொண்டு வரணும். ஃபோர்த்து வந்து சர்ப்ரைஸ். ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் வந்து சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் இல்லை அப்படின்னா சின்ன சின்ன வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும். சீம்லெஸ்னஸ் அப்படின்னா என்னன்னா பேஷண்ட் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து ஈஸியான மெத்தட்ல இருக்கணும். லாஸ்டா வந்து ஒரு சில முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல முதல் என்ன அப்படின்னா ஃபீட்பேக். ஃபீட்பேக்ன்றது ரொம்ப முக்கியம். அந்த ஃபீட்பேக் இருக்கிறதுனால தான் நம்ம ஹாஸ்பிட்டலோட தரத்தை உயர்த்த முடியும்.
தேர்ட் வந்து அக்ரிடேஷன். ஒரு ஹாஸ்பிட்டல் ரன் பண்றதுக்கு வந்து ரெண்டு தரச்சான்றிதழ்கள் தேவைப்படுது. அந்த ரெண்டு தரச்சான்றிதழ் என்னென்ன அப்படின்னா, மொதல் வந்து NABH, National Accreditation Board of Hospitals and Health Care. ரெண்டாவது என்ன அப்படின்னா JCI அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஜாயிண்ட் கமிஷன் இன்டர்நேஷனல். இந்த ரெண்டுமே வந்து ஒரு முக்கியமான மெட்ரிக்ஸ். ஃபைவ். ஃபோர்த் வந்து ஸ்டாஃப் மாரல். ஒவ்வொரு ஸ்டாஃபையும் மோட்டிவேட் பண்ணணும். அந்த மோட்டிவேட் பண்றதுனால வந்து குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். அந்த குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிறதுனால வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாட்டிஸ்ஃபேக்ஷன் அண்ட் டிலைட்டை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்றதுனால ஒவ்வொரு பேஷண்ட்டும் ஹாப்பியாக இருக்காங்க. இந்த ரெண்டையுமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டலோட குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும், வரக்கூடிய பேஷண்ட் கிட்ட ஒரு நம்பிக்கையும் உருவாகும்.